நாங்கள் கஷ்டக்கார குடும்பம். எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை, 5 வருஷம் ஆகுது தாரை வந்து. என் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை தான். ஏன்னா அப்பா இல்லை, அப்பா இல்லாத குறையா நம்ம வளர்க்கணும் நம்ம பொண்ணு அப்படின்னு அது மேலே சின்ன வடுவு கூட இல்லாத நான் வளர்த்தேன் சார். ஏம்மா நீ எந்த அளவுக்கு நீ ஒரு ஆள் சம்பாரித்து என்னையும் தம்பி காபந்து பண்ணுவேன், வீடு இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஒண்டி சம்பாரித்து எங்கள் லைஃப் எப்படி செட்டில் ஆக்குவ? நான் போய் கொஞ்ச காலம் ஒரு வருஷம் படித்து ஒரு வருஷம் வீட்டு வேலை செஞ்சு நான் படிச்சிருக்கிறேம்மா, கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொன்னிச்சு. இல்லைம்மா பார்க்குறவங்க என்னை தப்பாக சொல்லுவாங்க, நீ வேலைக்கே போகக்கூடாது, என்னால் என் மூச்சு இருக்குதுன்னு நான் உங்களை படிக்க வைக்கிறோம், நீ வீட்டு வேலைக்கு போகக்கூடாதும்மா. இல்லைம்மா நான் போவே தீவிருவேன், எவ்வளோதான் உனக்கு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்குறதுன்னு சொல்லி அதை பேச்சு கேட்டு நம்பி தான் சார் நாங்கள் அனுப்பினோம். ஆனால் அந்த பொம்பளை வந்து 2 வாரத்துக்கு மேலே நல்லா வச்சுக்கிறோம், சூப்பராக வச்சுக்கிறோம், கேட்குறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், ஒரு வேலையுமே இல்லைன்னா அது மிரட்டி மிரட்டி அது வாயாலே ஒரு வேலையும் இல்லை, கூட்டி போயிருக்கிற வேலை ஒண்டி தான், இப்போ உட்காந்தே தான் இருக்கிறோம்மா, உட்காந்தே அவங்க சொல்லி கொடுத்தது தான் இவ்வளோ நாளைக்கு என்கிட்ட பேசுனுச்சு. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவதை பண்ணி இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களா? இதை அவங்க பொண்ணுங்க நாங்கள் பண்ணியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? எனக்கு கேட்க கேட்க என் வயிறு எரியுது சாமி. எங்களுக்கு நியாயம் வேணும் சாமி. நாங்கள் ஏழை குடும்பம் தான், நாங்கள் கீழ் ஜாதி தான். அதுக்குன்னு அந்த ஜாதி பற்றி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா? நூறே அவங்க பணத்தை மேலே படுத்திருந்தாலும் அப்போ அந்த வசதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்லாதவங்களுக்கு பண்ண மாட்டீங்களா? நாங்கள் என்னதான் சாமி பண்ணோம், எங்களோட சுயநலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே கஷ்டக்காரங்க போய் சம்பாரிச்சா ஏதோ புள்ள லைஃப் செட்டில் ஆக்கணும் தானே அப்போ அனுப்பி வச்சோம். அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே முழுக்க நான் நம்பணுங்க. ஆனால் இந்தமாரி கொடுமை பண்ணுவாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. அப்படி இருந்து கொண்டாந்து விட்டு 3 நாளாக பொண்ணு அடித்தாங்க. எப்போ அனுப்பி வைக்கிறீங்க, எப்போ அனுப்பி வைக்கிறீங்கன்னு. அனுப்ப முடியாது, என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், என் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம், உன் காசு என்னவே நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்க, அந்த பில்லு காட்டுங்க, எந்த அமர்த்த காலேஜுன்றீங்களா அந்த பில்லு காட்டு, நான் எங்கனாச்சும் பிச்சை எடுத்து கூட நான் அந்த 2 லட்சம் நான் கட்டிடுறேன், அந்த பில்லு காட்டுங்கன்னா காட்டவே இல்லை, இன்னமும் காட்டவே இல்லை. நாங்கள் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கலை சார், நான் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கலை. ஆனால் அவங்க எதனால் இந்தமாரி சித்திரவதை பண்ணாங்க? சரியில்லைன்னா அனுப்பிட வேண்டியதானே. நான் போய் கூப்பிட்டேன், வாமா வீட்டுக்குன்னு. அந்த பொண்ணை மிரட்டி அடித்து போகக்கூடாது, உங்கள் அம்மா கூப்பிட்டா கூட நீ போகக்கூடாதுன்னு, வாமா வீட்டுக்கு போகலாம், நீ சம்பாதிக்கவே வேணாம், நம்ம கூப்பிட்டோம் சார். அவங்க எவ்வளோ அடித்து எவ்வளோ மிரட்டி அவங்க வைக்கு வச்சுக்கிட்டாங்க. நான் போய் கூப்பிடக்குள்ள இல்லைம்மா நான் ஹாப்பியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷம். இந்த 7 மாதத்துக்கு அவங்க சொன்னபடியாக தான் என் பொண்ணு பேசுனுச்சு என்கிட்ட. ஹாப்பியாக இருக்கிறேம்மா, சந்தோஷமாக இருக்கிறேம்மா, நான் நல்லா இருக்கிறேம்மா, இப்படியா தான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்து தான் என் பொண்ணு பேசுனுச்சு. ஆனால் இதுமாரிலாம் ஒரு பொம்பளை இருப்பாங்களா? எனக்கு தெரியல சார். நியாயம் வேணும் சார், எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணாங்கன்றா. நீங்கள் சோத்துக்கே வழியில்லாத நாய், நீங்கள் அடித்தா ஏன்னு கேட்க நாதி இல்லை. இன்றைக்கே சாவு அடித்தா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். நீ எவனுமே ஒன்று கேட்க முடியாது. நீ எவ்வளோ சித்திரவதை பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிக்கிறாங்க சார். ஒரு இது எந்த உலகத்தில் சார் நூறே பணத்து மேலே அவங்க படுத்திருந்தா கூட இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா? அதே நிலமை அவங்க பொண்ணுக்கு நாங்கள் பண்ணியிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிங்களா எங்களை சும்மா விடுவாங்களா? இது நியாயமா இல்லை நீதியா?
எவ்வளோதான் அவங்க பணம் கொடுத்து இந்த கேஸ் முடியும்னு சொன்னால் கூட பணம் வந்துடும் சார். இந்த அடிப்பட்ட காயம் எவ்வளோ ரத்தம், என் பொண்ணு ஒரு வடுவு கூட இல்லாத வச்சுருந்தேன் சார். நான் எந்த நிலைமையில அனுப்பினோம், இப்போ எந்த நிலைமைக்கு என் பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்கள் சார். அவங்களுக்கு எங்களுக்குன்னு முன்ன சண்டையா சாடியா எதுவுமே கிடையாது சார். இந்த மாரி கொடுமை பண்ணி இந்த மாரி நகசாலம் பண்ணி அந்த மாரி பண்ணிக்கிறாங்களே, நீங்கள் தான் ஒரு நியாயம் சொல்லணும் சார். எனக்கு அவ்வளோ எனக்கெல்லாம் பேச தெரியாது சார்.
சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க. தான் சொல்லியிருக்காங்க.
என்ன செக்ஷன்ஸ் ஏதாவது டீட்டெயில் இருக்கா? செக்ஷன்ஸ் ஏதாவது டீட்டெயில் இருக்கா?
செக்ஷன்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் கொடுக்குறதா சொன்னாங்க. எங்கள் ஆஃபீஸில் வந்து சென்னை அடையார் அவரே தான் பேசினார், நாங்கள் பேசல, அவரே தான் பேசினார். அவர் ஏற்கனவே சேலம் கேஸை டீல் பண்ணவர், அந்த இன்வெஸ்டிகேஷன் நல்லா பண்ணார். அவர் நாங்கள் கண்டிப்பாக உரிய ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்லாம் ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்குறாரு. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு இமிடியேட்டாக பண்ணுவோம்னு சொன்னார். நேற்று டிஜிபி எல்லாத்துக்கும் இந்த காப்பி அனுப்பணும், சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் பண்ணி. ஏன்னா அவங்க 3.5 மணி நேரம் போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க. அது என்ன இருக்குன்றது தெரியல, ஆனால் வாசித்து காட்டியிருக்கிறாங்க. நம்ம டீம் அன்றைக்கி இருந்தாங்க, 10 மணிலேருந்து 1:30 மணி வரை எவிடன்ஸும் கூட தான் இருந்தோம் இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறது உளுந்தூர்பேட்டையில். இப்போ வந்து இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, கடுமையாக தான் போட்டிருப்பாங்க. எஸ்சிஎஸ்டி ஆக்டில் கண்டிப்பாக 3 to 5A போன்ற செக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா பிபி ஒப்பீனியன்லாம் நேற்று கேட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. இது இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்கள் பார்க்குறோம். இன்று உடனடியாக அவங்கள வந்து கைது செய்யணும். அதுதான் வந்து அவங்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இல்லை கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்கணும். இல்லை அவங்களால இதெல்லாம் எஸ்சிஎஸ்டி நிதியில நிறைய பணம் இருக்குது. எஸ்சிஎஸ்டியில் எங்கள் பணம் செலவிடப்படாமல் இருக்குது. அதை தூக்கி தான் 1000 ரூபா 1000 ரூபான்னு கொடுக்குற பெண்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கு இந்த திமுக அரசாங்கம். பச்சையாக திட்டுறேன், நான் விமர்சனம் பண்ணுறேன். அந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுங்க, எங்கள் பணம் தானே இது, மக்களுக்குன்னு ஒதுக்கின பணம். எஸ்சிஎஸ்டி பணம் யாருக்கான பணம்? எங்கள் டிபார்ட்மெண்ட்டு மக்களுக்குன்னு ஒதுக்குற பணம். அதை நீ வந்து செலவு பண்ணாமல் வச்சுருப்ப, அதை அடுத்து பொது நிதியில் பயன்படுத்துகிற அந்த நிதியில் எடுத்து ஒரு கோடி ரூபாய் கொடுங்கன்ற. எதுக்கு அந்த நிதியை இவ்வளோ தூரம் வச்சுட்டு இருக்கீங்க? கொடுத்து அந்த பிள்ளை படிக்க வைக்க சொல்லுங்கள். அந்த பிள்ளைக்கு என்ன கனவோ, நான் என்ன கேட்குறேன்னா, ஊர் முழுக்க நீட்டை ஒழிக்கணுன்ட்டு போயிட்டுருக்கீங்களே, நீட்டோடைய கனவை வந்து உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவருடைய குடும்பத்தினரே இந்த அளவுக்கு படிக்க முடியலன்னா அப்போ பொறுப்பேற்றுங்க, கவர்மெண்ட் பொறுப்பேற்றுங்க. உங்களால் முடிஞ்சால் படிக்க வைக்கலைன்னா நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் படிக்க வச்சுட்டு போகிறோம். அப்போ நீங்கள் கவர்மெண்ட் சொல்லிக்காதீங்க.
அவங்க சைட்லேருந்து ஏதாவது காம்ப்ரமைஸ் இந்த மாதிரி எதுவும் பேசுகிறாங்க
காம்ப்ரமைஸுக்கு வந்து பேசுறதுக்கான சேனலை நாங்கள் கொடுக்கல சார். இதில் என்ன காம்ப்ரமைஸ் வேண்டியிருக்குன்னு எனக்கு தெரியல. இது டிஸ்பியூட் கிடையாது, இது அட்ராசிட்டிஸ். எனக்கு அவனுக்கு ஒரு நிலப்பிரச்சனை இருக்கா, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழந்தையை போட்டு டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி அவங்க சொல்கிறாங்க பாருங்க, எவ்வளோ ரத்தம் ஓடிச்சுன்றாங்க பாருங்க. இதுக்கு காம்ப்ரமைஸே கிடையாதுங்க, இதுக்கு சமரசம் என்பதே கிடையாது.
இல்லை, அப்படி ஒரு அப்ரோச் இருக்கா?
சைடில் இருந்து இருக்கா?
எப்படி எங்கிட்ட பேசுவாங்க?
அவங்க சைடில் அவங்ககிட்ட பேசுகிறேன்.
வாய்ப்பு இல்லைல்ல.
இல்லை, இடையில யாரும் ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, அன்றைக்கு மிரட்டுறதுக்கு தான் ஆள் வந்தாங்க. நாங்கள் அன்னைக்கே போய் தான் அவங்கள கூட்டு வந்துட்டோங்க. நேற்று அவங்கள வந்துட்டு விடியகாலையே அவங்கள வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி, ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா லோக்கலில் இவங்களுக்கு ஆதரவாக இருந்தான்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட்டை போய் மிரட்டுறாங்க. அந்த சிட்டிங் எம்எல்ஏ, உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ உடைய பிஏ மிரட்டுறானா, என்னமோ என்னது வழக்கை வாபஸ் வாங்க சொல்லுங்கள், இல்லாட்ட நடக்கிறதே வேற அப்படின்னு. இந்த அடிப்பொடிகளுக்கெல்லாம் நம்ம பயப்பட போகிறோம். இவனுங்க எவன் மிரட்டினாலும் தப்பு தானே அது. ஒரு அட்ராசிட்டிஸ் விக்டம் கேஸ் நடக்கிற கேஸை டீல் பண்ண வேணும்னு அவங்கள போய் வேலை செய்கிற பசங்களை போயிட்டு பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர் தான் காப்பாற்றிருக்கார், பத்திரமா அனுப்பி வச்சிருக்கிறாரு. அவருக்கு விலை பேசப்பட்டுச்சு. அவர் நேர்மையான, அதெல்லாம் ஒன்று நேர்மையாக தாங்க இருக்காங்க. ஏழை மக்கள்கிட்ட காசு பணம் இல்லை, கொஞ்சம் பணம் கொடுத்துட்றோம். இது என்னைக்கு இந்த சிந்தனை ஒழிதான் அன்னி தான் உருப்படும் நாடு. நான் பணம் கொடுத்தா எல்லாமே முடியும்னு நினைக்கிறான் பாருங்க, அது ரொம்ப மோசமாக நடந்த இடம். ஸோ அதனால் இதுதான் ஏற்கனவே இந்த டிமாண்டை சொன்ன மாதிரி அந்த டிமாண்டை தான் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம்.